நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு ஆத்திச்சூடி, ஆறுவது சினம். பியூட்டிஃபுல்ங்க. ஔவைய பாட்டிக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். இப்போ மட்டும் ஔவை பாட்டியை முன்னாடி நின்னா அப்படி இறுக்கி கட்டி ஒரு உமா கொடுக்கும். அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. என்ன ஒரு அந்த மாதிரி ஔவையார், திருவள்ளுவர் அந்த மாதிரி பூமியில நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. நிஜமா சொல்றேன், அவ்வளோ அழகா நமக்கு வாழ்க்கை நெறிய எப்படிலாம் இருக்கணும்னு அழகா அவ சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா. எரிவே ஆறுவது சினம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆறுவது அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா அடங்குவது. நம்ம எண்ணத்தை நம்ம வந்து அடக்கணும். என்ன சினம்? சினம்னா கோபம் இல்லையா? அப்போ இந்த சினம் வரக்கூடிய காரணம் என்ன, அதை நம்ம எப்படி தடுக்கலாம்? இதுதாங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க, ரொம்ப சிம்பிள். வரக்கூடிய காரணம் என்னவா இருக்கும் கொஞ்சம் நீங்க யோஜனை பண்ணி பாருங்க. நம்மளோட நினைவுகளை நம்ம பூர்த்தி செய்யலை, நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் கேற மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னா கோபம் வரும். இன்னொன்று ஆசைகள். நம்ம ஆசைப்படுறோம் இப்படிலாம் வரணும் அப்படின்னு, அந்த ஆசைகள் முன்ன அமையலை அப்படின்னா அப்பவும் கோபம் வரும். இந்த சினம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எமோஷ்னலுங்க. நம்மளோட உடம்புல ஊறினது. உடம்புல கடவுள் எல்லா அறுசுவை கொடுத்த மாதிரி இந்த சினமும் நம்மக்கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு. ஆனால் அப்போ அப்போ இந்த சினம் அப்படிங்கிற பட்டனை நம்ம அமுக்கிண்டே இருக்கணும். அப்போ இந்த சினம் அப்படிங்கிற பட்டனை அமுக்கணும் அப்படின்னா நமக்கு கோபம் வருது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் அந்த பட்டனை அமுக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பல பல பிளாட்ஃபார்ம்கள்லாம் இருக்குது. ரேக்கி, முத்ரா கிளாஸு, மெடிடேஷன். இந்த மெடிடேஷன்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து சினம் கொள்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் அதுக்கு மாற்று அது என்ன, எப்படி பண்ணினா அது சினத்தை அடக்கலாம் அப்படிங்கிறத விவரங்களும் நமக்கு தெரிஞ்சிடும். சரி, இப்போ சினத்தை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நிறைய குட்டி குட்டி டிப்ஸ் இருக்குங்க. சொல்லுவாங்க, சில நேரங்களில் சினம் வரும்போது நீங்கள் நடந்து போயிடுங்கோ, இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்கோ, அப்போ அந்த சினம் வந்து அடங்கிடும் அப்படின்பா. சில நேரங்களில் சிரிச்சுட்டு மௌனமாக இருங்கோ, புன்னகை காமிச்சிட்டு போங்கோ அப்படின்பா. இதெல்லாம் ரொம்ப கரெக்டுங்க. ஸோ நம்ம இந்த சினம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணினாலே கண்டிப்பாக வியாதி உபாதைகள், உடம்புல வரக்கூடிய உபாதைகள்லாம் ஒன்றுமே வராது. அதுக்கு தான் ஔவையார் பாட்டி வந்து ரெண்டாவதுலே சொல்லிட்டா, ஆறுவது சினம் அப்படின்னு ரெண்டாவதுலே சொல்லிட்டா. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். ஸோ அங்கேயே நம்மளை வந்து அந்த சினத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கடவுள் கொடுத்தது தான், ஆனாலும் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடடா நம்ம சினம் கொள்கிறோம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கு நமக்கு தெரியணும். அப்போது அதுக்குண்டான பக்குவம் நமக்கு வரணும். இதெல்லாம் தாங்க. அதுதான் ஔவையார் பாட்டிலாம் ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிட்டா. சில நேரங்களில் அந்த இதெல்லாம் படிக்கும்போது கண்ணில் தண்ணி தாங்க வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அவ இருந்த பூமியில் நம்மலாம் பிறந்திருக்கோம்னு நினைக்கும் போது பெரிய சந்தோஷம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. Please, thank you, bye.